அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்ணி பத்தே நாளில் உங்கள் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ராசியின் ராஜ யோகாதிபதியான சனியின் பெயர்ச்சி காரணமாக நிச்சயமாக யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் மிக வலுவாக ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் அமர்வது துலாம் ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகப்பெரிய அளவுல உங்களை தேடி வருவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சனி பகவான் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் அமரும் போது தொழில் வளம் சிறப்பாக அமைவதோடு நினைத்த காரியங்களை நினைத்தபடியே செய்து முடிப்பதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் தடைதாமதமின்றி உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான யோகம் கைகூடும். அந்த வகையில் பார்க்கும்போது மிக வலுவாக யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சனி பகவான் அமர்வது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நேரமாக உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது சனி பகவான் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஆறாம் இடத்தில் அமர்வது இந்த தருணத்தில் இருந்து உங்கள் விதி எண்ணி பத்தே நாளில் மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றங்களையும் நிறைவான முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. இதுவரை இல்லாத அளவிற்கு அனைத்திலும் அமோகமான வெற்றி என்று சொல்லக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது சனி பகவானுடைய பார்வை இந்த வேளையில் மூன்று, எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. யோகஸ்தானத்தில் ராசியின் உச்ச அதிபதியான சனி அமர்ந்து இந்த இடங்களை பார்ப்பதால் அபரிவிதமான மாற்றம் உறுதியாகவே மூன்று, எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பால் நிறைவான நன்மை உங்களை தேடி வரப்போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க சனி பகவான். நினைத்தபடியே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. தொழில் வளம் சிறப்பாக மாறக்கூடிய வகையில் அமோகமான வளர்ச்சியை இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்க போகிறார். எதை கையில் எடுத்தாலும் அதில் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக சிறப்பான நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுப்பது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சிக்கல்கள் சிறப்பாக தீருவதற்கான யோகம் உண்டுங்க. நிதி சார்ந்த நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு பல்வேறு வகையான மகிழ்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. சுமார் அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு அதிரடியான அமோகமான வளர்ச்சியை இனிமை தரக்கூடிய விதத்தில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே உறுதியாகவே உங்களுடைய விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் எண்ணி பத்தே நாளில் மிக அற்புதமான மாற்றத்தை அடுத்த இரண்டரை ஆண்டுகள் சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி உறுதியாக கிடைக்கும். பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகி முன்னேற்றம் நிறைவாக பெற முடியும். உபரி வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். நினைப்பதை காட்டிலும் நண்பர்கள் இந்த தருணத்தில் பக்கபலமாக அமைவதோடு எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் வெற்றி நடை போடக்கூடிய வகையில் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வந்து சுப விரயங்களாக மாறுவதோடு அலைச்சல் சிரமம் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் கனகச்சிதமாகவும் வெற்றி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான யோகம் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்துல முழுமையாக ஆறாம் இடத்தில் அமரவில்லை என்றாலும் கூட திருக்கணிதத்தின்படி முழுமையாக அமர்ந்து விட்டார். அமர்ந்து சில மாதங்களுக்கு பிறகு வக்ரகதியில் திரும்புகிறார். பிறகு பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் பெறுவாருங்க. அதற்கு பிறகு முழுமையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமோகமாக ஆறாம் இடமான யோகஸ்தானத்தில் இரு முறைகளின்படியும் அமரப்போகிறார். அதற்கு முன்னதாக வக்ரகதியில் திரும்பினாலும் பின்னோக்கி நகர்ந்தாலும் நல்ல மாற்றம் உறுதியாக உண்டு. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடமும் நல்ல மாறுதலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் எதுவும் ஏற்படாத வகையில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்களை சனி வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக தீர்த்து வைப்பாருங்க. ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதும் ஒரு வகையில் மிக சிறப்பான நன்மைகளை நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தில் வக்ரகதியில் திரும்பினாலும் எதையும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் மேற்கொள்வதற்கான அமோகமான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். எனவே பெரிய காரியங்களை கூட தடையில்லாமல் இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு அமோகமான மாற்றத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எதிர்மறையான சிந்தனைகள் விலகும். இந்த தருணத்தில் நேர்மறையாக செயல்படுவதோடு யோகம் நிறைந்த வாய்ப்புகள் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக இந்த வேளையில் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தங்களுடைய பெயரில் சொத்துக்களை வாங்குவதற்கான யோகம் நிறைந்த வாய்ப்பு. சனி யோகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு மிகவும் சாதகமாக கைகூடுங்க. இந்த தருணத்தில் மேல் அதிகாரிகள், சக பணியாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே துலாம் ராசிக்கார பெண்மணிகள் எதிர்பார்க்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் அதில் தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கலாம். குறிப்பாக கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான உச்சபட்ச வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளை யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி ஏற்படுத்தி கொடுக்கிறார். லாபம் உயரும். இந்த தருணத்தில் சந்தோஷம் ரெட்டிப்பாக மாறக்கூடிய வகையில் யோகஸ்தானத்தில் நிறைந்த பலன்களை நிறைவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருவதால் அனைத்திலும் குறையில்லாமல் ரெட்டிப்பு மகிழ்ச்சியை பெறுவதோடு பல்வேறு வகையான நல்ல மாற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கை நழுவி சென்று விட்டது என்று நினைத்த வாய்ப்புகள் கூட இறுதி நேரமாக இருந்தாலும் உங்களது கைக்கு அற்புதமாக வரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக யோகஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியான சனி துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக துலாம் ராசிக்காரர்கள் சனி பகவானுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் உதவி செய்தால் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றம் நிறைந்த அற்புதமான வாய்ப்புகளும் துலாம் ராசிக்காரர்களை தேடி நிறைவாக வரும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை.